எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சர்ப்ரைஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம R truth வந்து மண்டே நைட் ராக்கு வந்திருந்தார். அந்த சம்பவம் உண்மையிலேயே பலரையும் பதற வச்சுது. குறிப்பாக R truth வந்து நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கெல்லாம் காரணம் மக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா நீங்கள் என்ன வந்து காமெடியாக எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் பொதுவாகவே நம்ம R truth எல்லாருமே பார்த்தீங்கன்னா காமெடி பீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஈவன் எக்கச்சக்க பேர் காமெடி பீஸாக நினைப்பாங்க. அந்த அடையாளம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முடியை வெட்டியிருப்பார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் R ட்ரூத்துக்கு லாங் ஹேர் தான். அதை பின்னி எடுத்து சடையப்பால் மலர் மாதிரி வச்சுருப்பார். அதை வெட்டிட்டார். இதை பார்த்த ஆடியன்ஸ் பல பேர் வந்து ரொம்பவே ஷாக்காக இருந்தாங்க. ஏன்னா ஒரு ஸ்டோரிக்காக தான் முடியவே பார்த்தீங்கன்னா டோட்டலி இழந்துட்டார். பார்க்க R truth இப்படி தான் இருக்கார். இதுக்கப்புறம் R truth வந்து மொட்டை அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அங்கே முடி எதுவுமே இல்லை, இருந்தால் தானே. ஸோ இதுக்கப்புறமா நம்ம R ட்ரூத்தை ஒரு புதிய ரூபத்தில் பார்க்க போகிறோம். ட்ரூத்தோடைய ஒரு பிகின பிகினிங் அப்படிங்கிறது இப்போ தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒருத்தருடைய பிகினிங் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஏஜில் இருக்கும். ட்ரூத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வயசில் இருந்திருக்குது. இந்த ஆளை பார்த்து ஐம்பத்தி மூணு வயசு அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டோம். ட்ரூத் வந்து இப்போ வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நீங்கள் எல்லாருமே we want ட்ரூத்துன்னு சொல்லிட்டு ட்ரூத்தை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. பட் ஆனால் ட்ரூத் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், நான் இதுக்கப்புறமா ட்ரூத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ட்ரூத்துக்கு நம்ம ரெஸ்ட் விடுவோம், நான் இதுக்கப்புறம் ரான் கிளேட் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலி ட்ரூத்துடைய ஒரிஜினல் பேர் கேட்டிங்கன்னா ரான் கிளேட் தான். இதுக்கப்புறமா நான் என்னுடைய உண்மையான ரூபத்தில் தான் இருக்க போகிறேன், இந்த காமெடி பண்ண R truth over அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமா நம்ம ஆர் ட்ரூத்தை காமெடி பீஸாக பார்க்க போகிறது கிடையாது. பிக் ஜிம், ஸ்மால் ஜிம், நம்ம கேட்டாங்களை பார்த்து ஜாட் ஜாட் கேபிள்னு சொல்கிறது, ட்ரிபிள் ஹெச்சை பார்த்து தொமாசா சாம்பான்னு சொல்கிறது, அந்த காமெடி சென்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா முடிவு கட்டிட்டாராம். இதுக்கப்புறமா சீரியஸான ஒரு ட்ரூத்தை தான் பார்க்க போகிறோமா. ட்ரூத் இந்த வாரம் நடக்க ஸ்மாக் டவுனில் மொட்டை அடிச்சுட்டு வர்றதை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஸோ ட்ரூத்தை இதுக்கப்புறமா நம்ம ஒரு புது கெட்டப்பில் பார்க்க போகிறோம். எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.